நவ கிரகங்கள்ல சோமன் மனோகாரகன்னு பெயர் எடுத்த சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தாங்க இந்த பதிவை நான் தொடங்குறேன். இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நாங்க வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை சுமந்துகிட்டு இருக்கோம். இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது உங்களுடைய சந்தோஷத்திற்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். நீங்க நல்லா இருக்க அந்த தெய்வங்கள் வழிகாட்டுவாங்க. வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்காக மனசார நான் அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். உங்க எண்ணம் போல் வாழ்க்கை மாற வழி கிடைக்கட்டும். சரிங்க, இப்போ கடகராசிக்காரங்க தலைப்பை பார்த்திருப்பீங்க. அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் சேர்ந்து வரப்போகுது. அதிர்ஷ்டத்தை எப்படி கையாளணும், துரதிர்ஷ்டத்தை எப்படி துரத்தி விடணும், அது நம்மளை எந்த வகையிலையுமே பாதிக்காம எப்படி நம்மளை நம்ம தற்காத்துக்கணும் தெளிவா பார்க்கலாங்க. இதோட கடகராசிக்காரங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையா வந்து நிக்குது. அதுல மட்டும் கொஞ்சம் சூதானமா இருந்துட்டோம். ஒரு மாதிரி யோசிச்சு பேசுறது கரெக்டு தானே? அப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கான அர்த்தம் நமக்கு எப்படி புரியுது, மத்தவங்களுக்கு எப்படி அது புரிய வைக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோங்க. ஏமா ஒரு மாதிரி குழப்பமா ஆரம்பிக்கிற அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்ப தெளிவா சொல்றேன். இதோட நமக்கு ஒரு நல்லது நடக்குது இல்ல ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா நவ கிரகங்களுடைய அமைப்பு, நவ கிரகங்களுடைய இடமாற்றம், நவ கிரகங்களுடைய பார்வை, இதை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும் தீர்மானிக்கப்படுது. சோ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டம சனி நம்மளை விட்டு போனாலும் அது சொல்லுவாங்க இல்லையா, அடமழை விட்டாலும் இந்த செடி மழை விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இன்னும் பெருசா எந்த ஒரு மாற்றமும் வரல. இது நாள் வரைக்குமே ஏதோ சமாளிச்ச மாதிரி கூட அந்த சனி பகவான் இருக்கிறது கூட ஓகே, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ இன்னும் மோசம், புரியுதுங்களா? அதாவது பாலைவனத்துல காஞ்ச செடிகளாவது இருந்துச்சு அந்த அஷ்டம சனி வரைக்கும். இப்போ அந்த செடிகள், அந்த காஞ்சு போன செடி கூட இல்ல, வெறுமனையா இருக்கு வாழ்க்கை இல்லையா? இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய கடகத்திற்கு ரொம்ப கஷ்டப்படுறியப்பா, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏதோ பொழைச்சு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். அதே நேரத்துல எச்சரிக்கையும் கொடுக்கிறாருங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மாதிரி முழு சுப கிரகம் கிடையாதுங்க, சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகம்னு பெயர் எடுத்தவர். இவரெல்லாம் நல்லது பண்றாரா அப்படின்னாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா இவங்க நல்லது பண்றதுங்கிறது கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடீர்னு இந்த சம்மர் சீசன்ல ஜோனு மழை பெஞ்சா எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க, ஓகேங்களா? திடீர்னு வர சில விஷயம் திடீர்னு நம்ம கையை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்படி வரக்கூடிய வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கணும். அது எல்லாத்துக்கும் விளக்கமான பதிவா இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது.
அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க அவங்களுடைய அதிபதி சந்திரன். இப்போ மாதம் மாதம்னாலும் தினம் தினம் ஒவ்வொருத்தவருக்கும் வந்து சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம் வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அணு தினமும் தன்னுடைய இடத்தை மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான். எல்லாத்துக்கும் மேல இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒளியை இழந்துகிட்டே வருவார். தேயறதும் வளர்வதுமாவே இருப்பாருங்க. இதே மாதிரிதான் கடகராசியுடைய வாழ்க்கையுமே இருக்குது. வளர்ந்து போறோம்னு சொல்ல முடியாது, அதாவது முன்னேற மாதிரியே இருக்கும், திடீர்னு பார்த்தா கீழே இருப்பீங்க. எதுவே நிரந்தரமா இல்லாத ஒரு வாழ்க்கை. ஒரு நாள் கூட நமக்கு இருக்கக்கூடியதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கலாம், ஓகேடா நமக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்க முடியாது. தினம் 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 போராட்டம். இதுதான் கடகத்துடைய வாழ்க்கை. இது இல்லைன்னு உங்களால மறுக்கவே முடியாது. குறிப்பா உறவுகளால பயங்கரமா பாதிக்கப்பட்டது கடகராசியாதான் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால இது நாள் வரைக்கும் நீங்க படாத கஷ்டம் ஒண்ணுமே கிடையாது. நான் இருக்கேன்னு போய் நீங்க நிக்கிறீங்க. ஆனா உங்களுக்காக உங்களுடைய உறவுகள் ஒரு நாளும் ஒருத்தரும் வந்து நின்னது கிடையாது. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? 100க்கு 95% உறவுகளால பாதிக்கப்பட்டவங்க தான். குறிப்பா உடன்பிறப்புகளால நிறைய இடங்கள்ல அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, ஒதுக்கப்பட்டிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் துச்சமாதான் எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பாங்க. இப்போ நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அதை வச்சு பார்க்கிறப்ப செவ்வாய் பகவான்ங்கிறவர் இந்த உறவுகள்ல உடன்பிறப்புகளை பத்தி குறிக்கக்கூடியவர். சோ இத செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இதே நேரத்துல உடன்பிறப்புகளால பாதிப்பும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உடன்பிறப்புகள் கிட்ட, ரத்த சொந்தங்கள் கிட்ட, இல்ல உடன்பிறப்புகள் மாதிரி இருக்கக்கூடிய அங்காளி பங்காளிகள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா சொத்து விஷயங்கள், ஓகேங்களா, வம்பு இழுப்பாங்க. அதாவது நம்ம கையெடுத்து நம்ம கண்ணை குத்துனா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி உடன்பிறப்புகள் நமக்கு தொல்லைகள் கொடுப்பாங்க. இந்த இடத்துலதான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. கூட பிறந்தவங்க தானே அப்படின்னு விட்டு கொடுத்ததெல்லாம் போதும், ஓகேங்களா. விட்டு கொடுத்தவன் கெட்டு போறது இல்லைங்கிறது அதே மாதிரிதான் ரொம்பெல்லாம் விட்டு கொடுத்துறாதீங்க. மொட்டை அடிச்சுட்டு வெளியே தெருவுல உட்கார வேண்டியதுதான். இனியாவது உங்களுக்காக ஒரு சில விஷயங்கள்ல இழுத்து பிடிங்க. சுயநலமா இருக்கிறது கூட தப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் நான் கடகத்துக்கு இப்ப சொல்லக்கூடிய அட்வைஸா இருக்கு. நிறைய பேசுற மாதிரி இருந்தா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போறார்னு தெளிவா பார்க்கலாம். ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அடுத்து 45 நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது, அதே நேரத்துல துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. சில நேரங்கள்ல வர அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கிட்டு துரதிர்ஷ்டத்தை எப்படி ஒதுக்கி வைக்கணுங்கிறது தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான செயலுங்க. அது எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சோ செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே இவர் தான் காரணகர்த்தாவா இருக்காருங்க. நம்ம ஒட்டுமொத்தமா நவ கிரகங்கள்ல நமக்கு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னாக்கா சனி பகவான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறோம். ஆனா மற்ற கிரகங்களும் அவங்க வேலையை காட்டுவாங்க. அதுல ஒருத்தர் தான் இந்த செவ்வாய் பகவான். ரொம்ப வலிமை வாய்ந்தவர். சொல்ல போனா எதிரிகள் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கேசு கீசுன்னு போட்டு இழுத்து விட்டுட்டாங்க, நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், இல்ல ஒரு சிலரெல்லாம் வந்துட்டு இந்த ஜெயிலுக்கு போறது, வண்டி வாகனங்கள் பயணம் பண்றப்ப சண்டை வர்றது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவரு காரணகர்த்தாவாவே இருப்பாருங்க. இப்பேற்பட்டவர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறதே கடகத்திற்கு பிளஸ் ஆன விஷயம். இவரை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு உங்க ராசியில நீச்சமா இருந்து வந்தார் இத்தனை நாளா. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து கெடாமல் இருப்பது தாங்க நல்லது. உங்க ராசிக்கு செவ்வாய் கெட்டால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது, நிரந்தர வேலை இருக்காது. கடந்த 1.5 மாதமா செவ்வாய் உங்களுக்கு நீச்சமாக இருந்ததால அலுவலகத்துல நண்பர்கள் கிட்ட, மனைவி கிட்ட, கணவர் கிட்ட எல்லாமே சங்கடமாவே இருந்திருக்கும். எல்லாரும் எரிஞ்செரிஞ்சு விழுந்திருப்பாங்க. உங்களுக்கே ஒரு மாதிரி புரிஞ்சிருக்காது, என்னடா இது, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. சோ இப்ப வந்து அதற்கெல்லாம் மாற்றம் வருது. தாயினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவி கிடைக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள்ல சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சுப்பீங்க. பராமரிப்பு செலவு, வண்டி வாகனம், உங்களுடைய ஆரோக்கியம், இது போன்ற விஷயங்கள்ல மாற்றங்களை செஞ்சுக்க போறீங்க. இதோட இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் போறதுனால நல்ல மாற்றங்களை கொடுக்க போறார். சோ கடகத்திற்கு செவ்வாய் பகவான் கெட்டு போகல, கொடுக்கத்தான் போறார். ஆனா வார்த்தையில மட்டும் கவனமா இருங்கன்னு சொல்றார். குறிப்பா குடும்பத்துல தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ செவ்வாய் வந்து சூரியனோட வீட்டுக்கு போறாருங்க. சூரியன் செவ்வாய்க்கு நட்பு கிரகங்க. இதனால பெரிய கெடுதலை கொடுக்க மாட்டாருங்க. தேவையற்ற விஷயங்களை மட்டும் வார்த்தைகளை விடுறதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லதே நடக்குங்க. சோ கடகத்திற்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பேச்சுல மிகுந்த கவனம் தேவை. அடுத்து குடும்பம். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான கடகத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது, ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. இதன் மூலம் உங்களுக்கு கூட பிறந்தவங்க கிட்ட மோதல் போக்கை கடைபிடிக்க இருக்காமல் இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களா சண்டை போடுறாங்களா, சொத்து பிரச்சனையா, அது இதுன்னு எதுவா வேணா இருக்கட்டும், ஒதுங்கி நில்லுங்க. ஒரு 45 நாட்கள் பொறுமையா இருந்துட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் தன்னால அவங்களே புரிஞ்சுப்பாங்க. தேவையில்லாம நம்முடைய உடன்பிறப்புகள் கிட்ட நம்ம சண்டை போட்டோம், கடகம் உடன்பிறப்பு அப்படிங்கிறது வந்து நம்முடைய உயிருக்கு மேலானது அப்படிங்கிறத புரிய வச்சிருவாருங்க. ஓகேங்களா? அதே போல அண்ணன் தம்பி அக்கா தங்கை கிட்ட குதிர்க்கமான பேச்சை தவிர்க்கிறது நல்லது. சாதாரணமா இல்லைங்க, மிகவும் நல்லதுங்க. சோ பேச்சுல கவனம் தேவை. அதே போல இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்துல இருக்கார். திரும்ப திரும்ப சுத்தி வளைச்சு அந்த வார்த்தை விவகாரங்கள்ல குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் உடன்பிறப்புகள் கிட்ட பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. என்னம்மா நீ சொன்னதையே சொல்ற, வேற வழி இல்லைங்க, நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசிறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சா உங்களை கோபப்படுத்திட்டா போதும், நீங்க எப்பேற்பட்ட 1 கோடி ரூபாய் கையில இருக்கட்டுமே அட போங்கடான்னு தூக்கி வீசி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவீங்க. உங்களுக்கு அந்த உணர்ச்சி, அந்த தன்மானம், அதை வந்து பேஸ் பண்ணி தான் எதிரிகள் வந்து உங்களை சாட்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்ப இடம் கொடுக்காதீங்க. இப்படிலாம் சொல்றேன்னு சண்டைக்கு வராதீங்க. அப்படி இருக்க சொல்ல கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்துக்கோங்க. ஆஹா, இவங்க நம்மளை வந்து ட்ரிகர் பண்றாங்க, நம்மளை திருகி வைக்கிறாங்க, நம்மளை வந்து அவங்க திருகிறதுக்கு மாதிரி ஆடக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட்டா அமைதியா இருந்து பார்ப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுவே அலுவலக பணி, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. சக ஊழியர்கள் கிட்ட தேவையில்லாத விமர்சனங்களை வைக்கிறது மூலமா எதிரிகளை உருவாக்கி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதோட உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும், எங்க சுத்தி எங்க வந்தாலும் திரும்பவும் சொல்றேங்க, கடகராசி என்ன பண்றோம், என்ன பேசுறோம், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு உங்களுடைய பேச்சுக்கள்லையும் உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானத்தை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை வீழ்த்துறதுக்கு அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் முடியாது. அந்த அளவுக்கு வலுவானவர்களாக கடகம் மாறிட முடியும். ஓகேங்களா? ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் எந்த இடத்துலயுமே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கல, உங்களுக்கு துணையாதான் வந்து நிற்கிறார். ஓகேங்களா? பேச்சுல மட்டும் கொஞ்சம் அப்படி சட்டம் பேசுறீங்க, கோவப்பட்டு பேசிடுவீங்க, அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க. ஓகேங்களா? அது இல்லாம கௌரவம் போகும்னு சொல்லிட்டேன். அப்ப என்ன பண்ணணும், முழிச்சுக்கோங்க. இதுலயே கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் நீங்க என்ன பேசினாலும் சரி, எரிஞ்செழிஞ்சு விழுவாங்க, சண்டை போடுவாங்க. இதுவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அலுவலகத்துல பிரச்சனை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ஆண்களோ பெண்களோங்க நமக்கு வந்து அந்த பேச்சுங்கிறது தான் நம்ம கரெக்டா தான் பேசுவோம். ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கான ஆற்றல் கிடையாது. நம்ம பேசாத ஒரு விஷயத்த வந்துட்டு நம்ம பேசின விஷயத்தோட கனெக்ட் பண்ணி நீ சொன்ன அப்படியா, அப்படி இதை சொல்ல வரனா நீ இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு வம்பிழுப்பாங்க. இடம் கொடுக்காதீங்க. தொழில் ரீதியா தொழில் செய்து வரக்கூடிய நபர்களுக்கு அருமையான நேரமா இருக்குங்க. ஆனா சில ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். என்னம்மா கடகராசிக்காரங்க உங்களுக்கு நான் சொல்லணுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்து உட்கார்ந்து தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. தொழில் ரகசியத்தை ஈஸியா அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. கூட இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறதுனாலதான் இப்ப வரைக்கும் கடகம் கஷ்டப்படுறதுக்கான அடிப்படை காரணமே இதுதான். இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? பதில் சொல்லுங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, கஷ்டத்துக்கும் கண்ணீருக்கும் எவ்வளவோ விலை கொடுத்தாச்சு. இனியும் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு கண்டுபிடிச்சு ஒரு தொழில உட்காரக்கூடிய விஷயத்த ஈஸியா மத்தவங்களுக்கு சொல்றதுனால நிறைய பேர் உங்களுடைய தலையில கை வச்சிருக்காங்க. இனியும் அதற்கு வாய்ப்பு கொடுத்தா இந்த யானை தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்களாதாங்க இருப்பீங்க, சரிங்களா? அதே போல வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவங்க, அரசியல்வாதிகள், வழக்கறிஞர்கள் பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வம்பு பேசாமல் இருக்கிறதே அற்புதத்தை ஏற்படுத்தும். வழக்கு விஷயங்கள்ல விலகி இருப்பது நல்லது. அம்மா இப்ப சொன்னது கரெக்டு, வார்த்தையில தான் என் வாழ்க்கை இருக்கு, நான் வந்து வக்கீலா இருக்கேன், நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், என்ன பண்ணட்டும்? ஒரு முறைக்கு பல முறை என்ன பேசணுங்கிறத எழுதி வச்சு கூட பேசிக்கோங்க. அதே போல நம்ம பேசக்கூடிய இடங்கள்ல ஏதாவது வந்து வீண் வாக்குவாதம் வர மாதிரி இருக்குன்னாக்கா அந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு பின் வாங்கிடுங்க, பார்த்துக்கலாம், இன்னைக்கு நாளைக்குன்னு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி, ஓகேங்களா? ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட சூழலுக்கு ஆளாக மாட்டீங்க. ஏன்னா சாமர்த்தியசாலிங்க, பேச்சுல வந்துட்டு உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, ஓகேங்களா? இருந்தாலும் அந்த உங்களை வந்து ஒரு பாயிண்ட்ல எதிரிகள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உணர்ச்சி வசப்படுத்திட்டா போதும், தாட்டு பூட்டுன்னு கத்திடுவீங்க, உண்மையை உடைச்சு விட்டுருவீங்க. தைரியத்துல நிறைய பேருடைய வாழ்க்கை உங்க சூழ்ச்சிக்குள்ள வச்சிருக்காங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. சூழ்ச்சிகளுடைய முடிச்சுக்களை அவிர்த்துட்டு வெளி வர்றதுக்கான வாய்ப்பை பாருங்க. அந்த வாய்ப்பை தான் செவ்வாய் பகவான் கொடுக்க போறார். கெட்டியா பிடிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான ஒரு மாற்று மருந்தா கூட அந்த செவ்வாய் பகவானுடைய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். கேட்கவே நல்லா இருக்கும். நிஜமா எங்க வாழ்க்கையில நடந்தா சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நடக்குங்க.
நவ கிரகங்களுடைய தளபதி தான் செவ்வாய். வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய இவர் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே பலப்படுத்தி கொடுக்கிறார். உங்களுக்கான நீதியை நிலைநாட்டி கொடுக்கிறார். இதோட குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வரன் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட அமையும். சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் உண்டாகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டங்கள் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு. அதே போல திரும்பவும் சொல்றதா, உடன் பிறந்தவங்க கிட்ட உடன் பிறந்தவங்களுடைய விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். வருமானத்துல உயர்விருக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, வெற்றி உண்டு. புதுசா வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்குவீங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ண கடகத்திற்கு இப்ப அந்த அரசாங்க கனவு அப்படிங்கிறது பலித்தமாகும். அரசாங்க வேலையில கண்டிப்பா சேர போறீங்க. பண வரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டமா இருக்குது. இதோட சமுதாயத்திலையுமே உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஒட்டுமொத்த திறமையுமே வெளிப்படுத்த, அதாவது திறம்பட செயல்பட வாய்ப்புகள் அமையும். வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கடகம் அப்படிங்கிறது கஷ்டங்களை கடந்து வந்துடலாம். வாழ்க்கையும் சிறப்பா மாறும். சோ இப்பேற்பட்ட நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைத்திருக்க, செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க நீங்க வணங்க வேண்டிய ஆலய வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு முறை குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இவரால் உங்களுக்கு ஏகபோக வாழ்க்கை அமையும். செல்வ வளம் கூடும். போக முடியாதவங்க அனு தினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமான வீட்லயே நினைச்சு வழிபாடு செய்யுங்க. படம் இருந்தா வழிபாடு செய்யுங்க. இல்லையா ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தான் அவர் இருக்காருங்கிறத மனசார நினைச்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. ஆன்மீகம்ங்கிறது எளிமைதான். அதை நாம நாடுவது மட்டும்தான் நம்முடைய கடமை. கடவுளை நம்பினவங்க ஒரு நாளும் கஷ்டப்பட மாட்டீங்க. சோதனைகள் தான் சாதனைகளா உங்களுக்கு மாத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் கடகம் கடந்து வராத கஷ்டமே கிடையாது. இப்ப இருக்கிற கஷ்டமெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, அப்படிதானுங்க. என்ன நடந்தாலும் சரி அட போங்கடான்னு சொல்லிட்டு கடகம் எழுந்து நடக்க ஆரம்பிச்சா போதும், எதிரிகள் எல்லாம் அப்படியே நடுங்கிடுவாங்க. எதிரிகள் இருக்கத்தான் கடகத்துடைய பவர் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகுங்க. சோ அந்த சந்திர பகவான் பௌர்ணமி நாட்கள்ல எந்த அளவுக்கு அழகா பிரகாசமா குளிமையா இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைய போகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.